Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆனந்த் கார்த்திகை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அதை பார்த்த தொழிலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நாங்களும் வேலையை விட்டு போகிறோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆனந்த், நீங்கள் இல்லைன்னா எங்களால் வேலை செய்ய முடியாதா, நாங்கள் புது எம்ப்ளாயி எடுத்துக்கிறோம், நீங்கள் எல்லாருமே போகலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே அருண் ஆனந்தை வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு, இங்கே பாரு, அவங்க எல்லாரையும் போப்போன்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே இருக்கிற எல்லா வேலையும் யார் பண்ணுறது, புது எம்ப்ளாயி எடுக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் நம்ம ஏற்கனவே எடுத்திருக்க ஆர்டர் எல்லாத்தையுமே நம்ம சீக்கிரமாக டெலிவரி பண்ணணும்ல, அதுக்கு புதுசாக வரவங்களை வச்சு எப்படி பண்ண முடியும், கார்த்திக்கை பழி வாங்குறத நம்ம அப்புறமா கூட பார்த்துக்கலாம், ஆனால் நம்மளோட பிஸ்னஸில் எந்த ஒரு லாஸும் வந்துடக்கூடாது, உன்னோட முடிவு என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆனந்த் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அதை பார்த்து அருண் வந்துட்டு, இங்கே பாரு ஆனந்த், இப்போ நீ முடிவு எடுக்கிறியா இல்லை நான் முடிவு எடுக்கட்டுமா, நானும் ஒன் ஆஃப் the empty தான் இந்த கம்பெனியில், அதனால எனக்கும் முடிவெடுக்க முடியும், நீ பாட்டுன்னு அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் பாட்டுன்னு போய் என்னோட முடிவை சொல்லிட வேண்டியதாக இருக்கும், நீ பார்த்து பதில் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட ஆனந்தும் அருணை கூப்பிட்டு போயிட்டு அங்கே இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கிட்டே வந்துட்டு, இப்போ என்ன கார்த்திக்கை டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது அவ்வளோதானே, கார்த்திக் உன்னை நான் டிஸ்மிஸ் பண்ணல, நீ போய் உன்னோட வேலையை பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு எல்லா க தொழிலாளர்களும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கார்த்திக் அவங்கக்கிட்ட சரி வாங்க வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அபிராமி ரொம்பவே டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ தீபா போயிட்டு கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே அருணாச்சலம் வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அபிராமி வந்து கார்த்திக் தோற்று போயிட்டானா, ஆனந்த் வேற வக்கீலை வர சொல்லியிருக்காங்க, எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அருணாச்சலம் விழுந்து விழுந்து சிரிப்பார். அப்போ அபிராமி, என்னங்க நான் எவ்வளோ கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுன்னு சிரிக்கிறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அருணாச்சலம் வந்துட்டு, உனக்கு நடந்த விஷயம் மட்டும்தானே தெரியும், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது எதுவுமே தெரியாதுல்லன்னு அங்கே கம்பெனியில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அபிராமி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட அபிராமி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. கார்த்திக்கை யாராலையுமே தோக்கடிக்க முடியாது, கார்த்திக் கண்டிப்பாக அதில் ஜெயிப்பான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஐஸ்வர்யா ரியா பார்த்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட மைதிலி Meenakshi ரெண்டு பேருமே சந்தோஷப்பட்டு வாசலில் போயிட்டு பட்டாசை கொளுத்திட்டு இருப்பாங்க. ரியா ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே வெளியே வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மைதிலி கிட்ட வந்து Meenakshi சொல்லிட்டு இருப்பாங்க, நமக்கு சிவகாசி மட்டும் பக்கத்தில் இருந்ததுன்னு வச்சுக்க நிறைய பட்டாசை வாங்கி நான் போட்டு வெடிப்பேன் அப்படின்னாங்க. அதை கேட்ட மைதிலி, பட்டாசே வந்து ஒன்றோட ஒன்று உராசிக்கிட்டு சண்டை போட்டு எப்படி வருது, அந்த மாதிரி பட்டாசு சும்மாலாம் வெடிக்கக்கூடாதுங்க, அந்த ஐஸ்வர்யா ரியா ரெண்டு பேரையும் அதில் தூக்கி நம்ம போடணும், அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னாங்க. அதை கேட்ட மீனாட்சியும் எனக்கும் அப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு இருப்பாங்க. உடனே ஐஸ்வர்யா போய்ட்டு, என்ன ரெண்டு பேரும் ஆட்டம் ஓவராக ஆடிட்டு இருக்கீங்க, ரொம்ப பண்ணாதீங்க, கார்த்திக் ஜெயிச்சிட்டான்னு வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டுருங்க, கண்டிப்பாக கார்த்திக் ஜெயிக்க மாட்டான் அப்படின்னாங்க. அதை கேட்ட Meenakshi, கண்டிப்பாக கார்த்திக் ஜெயிப்பான், கார்த்திக்கை இந்த ஜென்மத்தில் யாராலையுமே தோக்கடிக்க முடியாது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, கார்த்திக் மட்டும் ஜெயிச்சதுக்கப்புறம் உன்னையும் ஆனந்தையும் இந்த வீட்டை விட்டு முதல்ல நான் துரத்தி அனுப்புவேன், அதுதான் என்னோட வேலையை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே மைதிலி, இவங்க கிட்ட பேசிட்டு என்ன ஆக போகுது, வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க.
அப்போ ஐஸ்வர்யா ரியா கிட்ட, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கார்த்திக் வந்து ஜெயிச்சிருவான்ற நம்பிக்கையில் தான் இந்த மீனாட்சி பேசிகிட்டு இருக்கு. கார்த்திக் வேலைக்கு போய் ரெண்டு நாள் தானே ஆகுது, இன்னும் இருபத்தெட்டு நாள் இருக்குது, கண்டிப்பாக கார்த்திக்கை ஜெயிக்க விடாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரெண்டு பேருமே உள்ளே போவாங்க. அப்போ ரியா வந்துட்டு சே இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மீனாட்சியை நம்ம எதனா பண்ணியே ஆகணும், பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, அவளை எப்படியாச்சும் வீட்டை விட்டு அனுப்பணும், அது மட்டும் இல்லாமல் என்னை பூஜை ரூம்லேயே சேர்க்க மாட்டேன்னு சொன்ன அந்த அபிராமியும் நான் பழி வாங்கி ஆகணும், எதனா பண்ண ஐஸ்வர்யா, எதனா ஐடியா சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட ஐஸ்வர்யாவை, என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது, மீனாட்சி வந்து தாலியை கழட்டி போட்டு போனாலே இந்த விஷயம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, இந்த விஷயத்தை மட்டும் அவங்க அப்பா அம்மாவுக்கு நம்ம தெரிய வச்சுட்டோன்னு வச்சுக்கியா அவங்க மீனாட்சி வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் அபிராமியை அவங்க கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்க, அதுலேயே அபிராமிக்கு ரொம்ப அசிங்கமாயிடும் அப்படின்னாங்க. அதை கேட்ட ரியாவோ, இது சூப்பரான ஐடியாவாக இருக்குது, உனக்கு வந்து அவங்களோட நம்பர் தெரியுமா, மீனாட்சியோட அப்பா அம்மா நம்பர் அப்படின்னு வந்து கேட்பாங்க. எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட மீனாட்சியோட அப்பாவோட நம்பர் கொடுப்பாங்க. ரியா அவங்க அப்பா நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. அவரும் ஃபோனை பார்த்துட்டு ஏதோ புது நம்பராக இருக்குது அப்படின்னு அட்டன் பண்ணிடுவாங்க. பக்கத்தில் அவங்க ஒய்ஃப் வந்துட்டு யாருங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஏதோ பொண்ணு பேசுது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரியா வந்துட்டு உங்கள் பொண்ணுக்கு நடந்த அநியாயம் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க. என்னம்மா யாரும்மா நீ என்ன பேசிகிட்டு இருக்க, என் பொண்ணு அங்கே நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னாங்க. நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு, அந்த ஆனந்த் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
அவங்க
அம்மாவும் ஆனந்துக்கு சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, உங்கள் பொண்ணு வாழ்க்கையில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அங்கே மீனாட்சியோட அப்பா அம்மா வந்துட்டு என்ன இப்படி சொல்கிறாங்களே, சரி வா நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா அபிராமி வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அபிராமியும் அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ தீபா அத்தை உங்களுக்கு என்ன கொண்டு வரட்டுமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. வேணான்னு அபிராமி பேசிகிட்டு இருக்கும்போது மீனாட்சியோட அப்பா அம்மா பார்த்துட்டு இவங்க வேற வராங்க, மீனாட்சியோட விஷயம் தெரிஞ்சதா வராங்களா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. அப்போ மீனாட்சியோட அப்பாவும் அபிராமி கிட்ட போயிட்டு என் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிருக்கு, ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாமல் இருக்கீங்க, அவள் தாலியை கழட்டிட்டு அவுட் ஹவுஸில் போய் தங்கியிருக்கா, அதை பற்றி கூட நீங்கள் என்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை, ஏங்க இந்த மாதிரி இருக்கீங்க, உங்களை நம்பி தானே என் பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டேன், ஆனால் இப்போ உங்கள் பையன் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான், அதுக்கும் நீங்கள் சப்போர்ட்டாகவே இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. எதுக்கும் பார்த்தீங்கன்னா அபிராமி பதில் சொல்லவே மாட்டாங்க. தீபா நேராக மீனாட்சி கிட்ட போயிட்டு உங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க அக்கா அப்படின்வாங்க. ஐயோ அவங்க அத்தையை எதுனா கேள்வி கேட்க போகிறாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க அப்பா அம்மா பார்த்து என்னப்பா திடீர்னு வந்திருக்கீங்க, எப்படி இருக்கீங்க என்னன்னு விசாரிப்பாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பா என்ன மீனாட்சி உன்னோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, அப்பா கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணவே இல்லை அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியா ஐஸ்வர்யா அப்படியே சந்தோஷமாக பார்த்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்து தீபா இது எல்லாமே உங்களோட வேலை தானே அப்படின்னு வந்து அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.